வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க 919ங்க. எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடிங்க இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க 47 சென்ட்டுங்க. ஒட்டுக்காத்தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு நண்பர்கள் ஒரு 4 பேர் சேர்ந்தும் கூட இந்த 47 சென்ட்டை வாங்கிங்க, நடுவில் ஒரு 10 சென்ட்டு தடம் விட்டும் கூட 10 10 சென்ட்டாக கூட பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வந்து பிரிக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்குது. ஆனால் வந்து ஒட்டுக்காத்தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. இந்த தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. கிழக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள், குடியிருப்புன்னு வசதிகளோடு இருக்குது. கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. அப்படியே 47 சென்ட்டு வாங்கினா அப்படியே பெரிய கம்பெனி ஒன்று கட்டலாங்க. இல்லை 10 10 சென்ட்டாக ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வாங்கி கூட பிரிச்சும் கூட பெரிய பங்களா கட்டுறதுக்கு கூட ஏற்ற இடங்க இது. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு 1 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, PN ரோடுங்க. PN ரோடில் பூலுப்பட்டியிலேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 1 கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.